சத்தம் சத் பேசாதீயுங்கள், பேசாதீயுங்கள். யான் யாது சொல்ல போகிறேனோ அதற்கு செவி கொடுத்து கொண்டு வாரும் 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 யூதர்களே, ஒரு மருமத்தை சொல்லுகிறேன், ஒருவர்க்கும் சொல்லொண்ணாது. வாரும் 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 யூதர்களே. நீரு நானும் சொல்லுகிற நீரு நானும் சொல்லுகிற கூறு தெரியாத படி கிருடன் கால் தூக்கி வைத்து தெர வருவீர். அரே ஒன்னும் பேச ஒன்னா காரியமும் மீய ஒன்னா அலருவம் தெரியாமல் சூழ வருவீர்கள் மீண்டு. வாரும் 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 யூதர்களே. யான் சொன்னவைகளெல்லாம் உங்களுக்கு புலப்பட்டதா? கேளும் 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 ஓர் யோசனை. அந்த கிறிஸ்துவை போல சீசன் உருட்டறியாயிருப்பான். கேளும் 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 ஓர் யோசனை. அருளப்பண்ணம் அவன் பேர், அருளப்பண்ணம் அவன் பேர், குருவுக்கு அவன் பிரியன் அருகில் அவனை பெருங்கணலாம். அறிந்தவர் தான் அறிவார், அறியாத ஒருவறியார். தரம் தெரியாமல் நீங்கள் தட்டு கெட்டு போக வேண்டாம். கேளும் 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 ஓர் யோசனை. இரண்டு பேருடைய முகச்சாயல் ஒன்று போல் இருக்கும். ஏமாந்து போய் இன்னொருவனை பிடித்துக் கொள்ளாதபடி கவனித்து பாரும் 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 ஓர் குறியை. யானும் பக்தி முத்திரையாக முத்தி செய்குவதைக் கண்டு பாரும் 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 ஓர் குறியை. சூரர்கள நீங்கள் எல்லாம், சூரர்கள நீங்கள் எல்லாம் வீரியம் கண்ணத்திற்கு சுத்தி வந்தவரை நீங்கள் சிக்கன பற்றி ஆறும் பாரர் முகமின்றி அக்கம் பக்கமாய் வளைந்து அத்தருணம் தப்பவிட்டால் இத்தருணம் வாய்ப்பதல்ல. பாரும் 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 ஓர் குறியை.
யான் முத்தி செய்குவதை கவனமாய் பார்த்து சூழ வளைந்து யாதகரத்துடன் பிடித்து தாக்கிறதுடன் கட்டி போடுங்கள், கட்டி போடுங்கள். தருணம் தப்பினால் மரணம். மேலும் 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 ஓர் வசனம். அவர் தாளம் நாளம் கற்றவர்கள் மூல பல மெத்தம் உண்டு. மேலும் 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 ஓர் வசனம். துளம் அதில் விட்டிருப்பார், துளம் அதில் விட்டிருப்பார். ஆளும் உண்டு கொப்பளிப்பார். துந்தும்மி அடித்தவரே அந்தரமாவார். ஞாலம் அதில் அவரை போல் கோலம் சொல்லி வாரும் இல்லை. ரத்தத்தில் கை விட்டன்ன போல் தட்டு கெட்டு போக வேண்டாம். மேலும் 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 ஓர் வசனம்.
நான் மாத்திரம் விழித்து காத்திருப்பேன். சதிகார சீசன் என்னை காட்டிக் கொடுக்க முடுங்கி வருகிறானே. சத்துராதிகளான யூதர் படைகள் என்னை பிடிக்கவும் வதைக்கவும் வருகின்றதே. இந்த படையில் நான் மாத்திரம் அகப்பட்டுக் கொள்ளப் போகிறேனே. நான் மாத்திரம் ஜீவ பலியாக போகிறேனே. மக்களே, சிந்தனை அச்சமில்லாமல் சுகமாயிருங்கள்.
என்னை நம்ப வேண்டாம், உங்கள் இஷ்டம் போல் நடத்திக் கொள்ளுங்கள். குருவே வாழ்க.
ஆ சிநேகிதனே, என் வந்தாய் யூதாசே, முத்தத்தினால் மருமகனை காட்டிக் கொடுக்கின்றாயோ? உன்னுடைய குருவும் ஆண்டவனும் நான் அல்லவோ? இன்றைய வரையிலும் ஒரு குறையும் இல்லாமல் உன் பேரில் வைத்திருந்த தயவையும் பட்சத்தையும் நீர் காணவில்லையோ?
நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம்.
நாம் தான்.
ஐயோ!
எழுந்திருங்கள். நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம்.
நாம் தான்.
ஐயோ!
எழுந்திருங்கள். நீங்கள் என்னை தேடி வந்தீர்களா? இதோ நாம் இருக்கின்றோம். என்னுடைய சீஷர்களை வழி போக விடுங்கள். ராயா, உன் வாளை உரையிலே போடு. வாளை எடுத்தவர்கள் எல்லோரும் வாளால் சாவார்கள். நான் என் பிதாவை மன்றாடுகிறது என்னாலே கூடாதென்றும் அவர் இப்பொழுதே சமணசுகளின் சேனைகள் பன்னிரண்டிலும் அதிகமாய் எனக்கு அருள மாட்டாய் என்று நினைக்கின்றாயோ? இதெல்லாமோவெனில் தீர்க்கதரிசிகள்
ஒட்டிக்கிட்டு.
நீங்கள் திருடனை பிடிக்க வருகிறது கூட கத்திகளோடும் தடிகளோடும் வந்திருக்கின்றீர்களே. நான் நாள்தோறும் உங்களோடு தேவாலயத்தில் இருந்தேனே, அப்போது நீங்கள் ஏன் என்னை பிடிக்கவில்லை? இதெல்லாமோவெனில் தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்டவைகள் நிறைவேறும்படி சம்பவித்தது.
அகப்பட்டுக் கொண்டான் கலிலேயன்.
தப்பித்து ஓடி விடுவான். இறுக்கி கட்டுங்கள்.
ரெண்டே ரெண்டு காயின் தான் இருக்கு.
கீழே உருவ போறான்டா, பிடிக்கிறா.
புடி புடி புடியா, கீழே விழுவுறான்.
ஜீவ ஆக போரி.